இந்த டீச்சர்ஸ் எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க? அடுத்தவங்க எழுதின புத்தகத்தை பார்த்து பாடம் நடத்துறாங்க, அது தப்பு இல்லையா? நான் அடுத்தவனை பார்த்து எக்ஸாம் எழுதுனா அது தப்பான். இது எந்த விதத்துல நியாயம்?
காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவான்?
நான் 8 மணிக்கு சாப்பிடுவேன்.
நான் 12:30 மணிக்கு சாப்பிடுறேங்க.
அப்ப மத்தியான சாப்பாடு?
4:30 மணிக்கு.
ராத்திரி?
விடிஞ்சு.
உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா?
என்ன செல்லம், ஐஸ்கிரீமா? கொண்டா செல்லம், கொண்டா செல்லம், நிறைய கொண்டா. இன்னைக்கு வெளுத்து வாங்கிட வேண்டியதுதான். ஹே ஜாலி ஜாலி ஜாலி.
இந்தாப்பா ஐஸ்கிரீம், நல்லா வெளுத்து வாங்கு.
செல்லம், என்னடா இது பிளாஸ்டிக் ஐஸ்கிரீமை தர?
என்னடா இது, போன மாசம் 45 கிலோ இருந்தேன், இந்த மாசம் 50 கிலோ இருக்கேன். நான் போட்டிருக்க சட்டை சைஸும் மாறல, பேண்ட் சைஸும் மாறல, என்னவா இருக்கும்? அப்ப கண்டிப்பா நமக்கு அறிவு தான் வளர்ந்துருக்கும். வெயில் காலம் வருது, மழை காலம் வருது, ஏன் குளிர்காலம் கூட வருது. ஆனா நமக்கு ஒரு விடிவு காலம் வர மாட்டேங்குதே.
சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் எழுதுங்க. இன்னும் 5 நிமிஷம் தான் போர்டில் வச்சிருப்பேன், அப்புறம் அழிச்சிருவேன்.
டீச்சர் வெளியே போய் தின்னுங்க டீச்சர், சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
சரி சரி, வெளில போய் சாப்பிட்றேன். சாப்பிட்ற வரையும் தான் உங்களுக்கு டைம்.
தீனி பண்டாரம் டீச்சர், பண்டாரம் தீனி. இவங்களுக்குலாம் யாரா டீச்சர் வேலை கொடுத்தா?
இத கொஞ்சம் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? இத போய் குப்பையில போட்டுருக்காங்கடா எங்க அம்மா.
குப்பையில போட்டிருக்காங்களா? குப்பையில. செல்லம், என்னடா சாப்பிட்டுட்டு இருக்க? எனக்கு கொஞ்சம் குர்றா. செல்லம், என்னமோ வச்சிருக்க வாயில, குர்றா, எனக்கு கொஞ்சம் குர்றா.
இங்க பாரு, இனிமே உன்னை யாரு லூசுன்னு சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நீ உண்மையிலேயும் லூசு தான்.
அக்கா, எங்க போஸ்ட் ஆபீஸ் எங்க இருக்கு?
1 கிலோமீட்டர் தாண்டி போப்பா. என்னப்பா திரும்பி போற?
என்னால 1 கிலோமீட்டர்லாம் தாண்ட முடியாதுக்கா, 5 அடி தான் தாண்டுவேன்.
அந்த கீரி மண்டைய பூரி விடுடி.
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
போய் தொலை.
எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆளு.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா?
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல.
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துறான். பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை.
45 வயசுக்கு மேல உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சோசியக்காரன் சொன்னா, நானும் பணம் தான் கொட்ட போகுதுன்னு நினைச்சு தட்சணை நிறைய கொடுத்துட்டேன். நமக்கும் 45 வயசுக்கு மேல ஆக போது ஏன் பணம் கொட்டம் இருக்குன்னு நினைச்சு பார்க்கும்போது தான் இப்போ புரியுது, அவன் சொன்னது பணத்தை இல்ல முடியன்ட்டு. நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு முடி போனாதான் மிச்சம்.
என்னம்மா படிப்புலாம் எப்படி போகுது?
பரவாயில்ல சித்தப்பா.
ஏண்டி பேச்சுக்கு கூட நல்லா படிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன்?
நல்லா படிச்சு அறிவை வளர்த்துக்கம்மா. ஐசக் நியூட்டன் மரத்தடியில உட்காந்துருக்கும் போது அவர் தலையில ஒரு ஆப்பிள் விழுந்துச்சு. அதை வச்சுதான் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சாரு. இதுல இருந்து என்ன தெரியுது?
கிளாஸ்ல உட்காந்துருந்தா எதையும் கண்டுபிடிக்க முடியாது, அதனால மரத்தடியில வந்து உட்காரணும்னு தெரியுது சித்தப்பா.